மாம்சு, என்ன பயங்கர வேகமா இருக்குது, தொலைவா?
மாப்பிள்ள, நம்ம கட்சி மாநாடு நடக்குதுல்ல, அதுதான் போயிட்டு இருக்கேன்.
மாம்சு, மாநாட்டுல என்ன சிறப்பு?
என்ன விசேஷமா? நம்ம தலைவர் மாநாட்டுல பின்னி எடுத்துருவாருல்ல.
எப்படி மாநாட்டுக்கு வந்த பொம்பளைங்க ஜடையில பின்னிடுவாரோ?
Stop stop stop. என்னப்பா ஆளுங்க பூரா ஒரே பிஸியாவே இருக்கிறீங்க?
நமது கட்சி செயல் கூட்டம் நடக்குது இல்ல, அதுக்கு தான் போயிட்டு இருக்கிறேன்.
என்னது செயல் வீரர்கள் கூட்டமா? ஏப்பா என்னப்பா விசேஷம் கூட்டத்துல?
நம்ம தலைவர் மைக் எடுத்து பேசிட்டோம்னா சின்ன சத்தம் கூட வராது.
எப்படி வரும்? உங்க தலைவர் பேச ஆரம்பிச்சோன்னே எல்லாரும் போயிடுறாங்களே. யாரும் இல்லாத இடத்துல பேசினா எப்படி சத்தம் வரும்?
என்ன மாவட்டம் இந்த பக்கம்?
எங்க கட்சி மாவட்ட செயலாளர் கூட்டம் நடக்குதுப்பா.
என்னது மாவட்ட செயலாளர் கூட்டமா? என்ன?
எங்க தலைவர் வர தேர்தலுக்கு யார் யாருக்கு என்ன வேலைன்னு பிரிச்சு பிரிச்சு கொடுப்பாரு.
அதான் நியூஸ்ல பார்த்தேன்ல, குவார்டர் தனியா, பீர் தனியா, பிரியாணி தனியா, தனித்தனியா பிரிச்சு வைக்கிறத.
அப்ப ஒரு கட்சி செயல் வீரர்கள் கூட்டம் நடத்துது, இன்னொரு கட்சி மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடத்துது, இன்னொரு கட்சி பூத் கமிட்டி கூட்டம் நடத்துது, இன்னொரு கட்சி பெரிய மாநாடு நடத்துது. பயங்கரமா உழைக்கிறீங்க போல தெரியுது தமிழ்நாடு மக்களுக்காக.
நீங்க வேற, அடுத்த 5 வருஷத்துக்கு தமிழ்நாட யார் ஆட்டிய போடுறாங்கன்ற போட்டி தானே இப்ப நடந்துட்டு இருக்கு.
எப்பா இந்த மாநாடு நடத்துறதும் நடத்துறீங்க, இந்த டாக்டருங்களுக்கு, சயின்டிஸ்ட்டுங்களுக்கு, இந்த சமூகத்தை கட்டமைக்கிற ஆசிரியர்களுக்கு, எல்லையை பாதுகாக்கிற ராணுவ வீரர்களுக்கு, நேர்மையான போலீஸ் அதிகாரிகளுக்கு, இவங்களுக்கெல்லாம் மாநாடு நடத்தினாக்களே நாடு நல்லா இருக்கு இல்லையா?
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இனிமேலாவது உங்க கட்சியில இந்த மாதிரி நல்லவங்களுக்காக ஒரு மாநாடு நடத்துங்க, அவங்கள ரோல் மாடலா பேசுங்க. அப்பதானே எங்களை மாதிரி இளைஞர்கள்லாம் உயர முடியும். அதை விட்டுட்டு முள்ள மாதிரி முடிச்சு வைக்கி அடுத்தவங்க சொத்தை ஆட்டையே போடுறவன் எவனுங்க வரலாறு பேசினா நாங்க எப்படி ஒழுக்கமா வளர முடியும்?
சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி. பேசாம நம்ம கட்சிக்கு சேர்ந்துரு, உனக்கு ஒன்றிய செயலாளர் பதவி வாங்கி கொடுத்துட்றான்.
எப்பா நீ வேற, நம்ம கட்சிக்கு வாப்பா, உனக்கு மாவட்ட செயலாளர் வாங்கி தரேன்.
தம்பி நம்ம கட்சிக்கு வாப்பா, நான் உனக்கு மாநில பொறுப்பை வாங்கி தந்துடுறேன்.
அட பாவிங்களா, நான் என்ன சொல்ல வரேனே உங்களுக்கு தெரியலையா?
அதெல்லாம் தெரியாது தம்பி. தலைவர் பேசி முடிச்சாக்க கை தட்டுவோம். எலெக்ஷன் வந்தா ஒன்னா சேர்ந்து ஓட்டு போடுவோம்.
அதானே கோட்டர் கோழி பிரியாணி கொடுத்தாங்க.